தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இந்தியாவிலிருந்து வந்திறங்கிய பயணிகளிடம் அட்டூழியம், ஐநூறு ரிங்கிட் பறிக்கப்பட்டதா? கேஎல்ஐஏவில் என்ன நடக்கிறது? இரு தினங்களுக்கு முன்பு இந்தியாவில் இருந்து மலேசியாவிற்கு வந்திறங்கிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் காரணமின்றி மீண்டும் தாயகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து கேஎல்ஐஏ இரண்டு விமான நிலையத்திற்கு ஏர் ஏசியா விமானம் மூலம் ஏப்ரல் பத்தாம் தேதி அதிகாலை ஆறு மணியளவில் பயணிகள் வந்திறங்கியுள்ளனர். அவர்களிடம் எவ்வித காரணத்தை தெரிவிக்காத குடிநுழைவு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் நீங்கள் நாட்டிற்குள் செல்ல அனுமதி இல்லை என கூறியுள்ளனர். பின்னர் இந்தியர் என நம்பப்படும் அதிகாரி ஒருவர் தம்மிடம் இருந்து கடப்பிதழை பறித்து கொண்டதாக பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரான ராமையா செல்வம் தெரிவித்தார். தாம் வர்த்தகம் செய்வதால் அடிக்கடி மலேசியாவிற்கு வந்து செல்வது உண்டு. அதனை அதிகாரிகளிடம் எடுத்து கூறியும் யாரும் மதிக்கவில்லை. அதிகாலையில் வந்த எங்களை மதியம் பனிரெண்டு மணி வரை காரணத்தையே சொல்லாமல் காக்க வைத்தனர். அதிகாரிகளிடம் கேட்டால் தெரியாது போ என கேவலமாக விரட்டினர். தம்முடன் டில்லியைச் சேர்ந்த ஐம்பது பேரும் ஹைதராபாத்தில் இருந்து பத்து பேரும் பின்னர் ஸ்ரீலங்கா, தமிழ்நாடு ஆகியவற்றிலிருந்து சுமார் நூறு பேர் இருந்தனர். அவர்கள் அனைவருக்கும் அதே கதிதான். எங்களிடம் மீண்டும் நாடு திரும்ப டிக்கெட் இருந்தது, மலேசிய ரிங்கிட்டும் இருந்தது, விசா உட்பட அனைத்து ஆவணங்களும் முறையாக இருந்தன. ஆனால் ஒரு நாள் முழுவதும் நாங்கள் தடுத்து வைக்கப்பட்டோம். பின்னர் பத்தாம் தேதி இரவு ஏர் ஏசியா உடையணிந்த நபர்களும் குடிநுழைவு அதிகாரிகளும் எங்களை தனி அறைக்கு அழைத்துச் சென்று ஆளுக்கு தலா ஐநூறு ரிங்கிட்டை வாங்கிக் கொண்டனர். அதோடு கைபேசிகளையும் பறித்து கொண்டனர். எதற்காக ஐநூறு ரிங்கிட் என கேட்டதற்கு டிக்கெட்டிற்காக என்று பதில் கூறினர். அங்கிருந்து இரவு விமானத்தில் எங்களை மீண்டும் சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பினர். விமானத்தில் ஏறி அமர்ந்த பிறகுதான் கைபேசிகளை கொடுத்தனர். நாங்கள் என்ன தீவிரவாதிகளா? ஏன் எங்களை இப்படி கேவலமாக நடத்த வேண்டும்? அதுவும் காரணத்தை தெரிவிக்காமல்.
பல முறை மலேசியா வந்துள்ளோம், முதல் முறையாக இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்ததாக ramaiya கண்ணீருடன் கூறினார். இச்சம்பவத்தை தொடர்ந்து ஏர் ஏசியாவும் குடிநுழைவுத்துறை அதிகாரிகளும் இணைந்து எதற்காக இப்படி செய்தனர் என்பதை விளக்க வேண்டும். மலேசிய அரசாங்கம் இதை உடனடியாக விசாரிக்க வேண்டும். மேலும் மலேசிய இந்திய தூதரகம் இதில் தலையிட வேண்டுமென பாதிக்கப்பட்ட மக்கள் மன்றாடியுள்ளனர். இது சம்பந்தமாக Tamil Nesan YouTube channel K L I A விமான நிலைய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மேல் விவரங்கள் பெற முயற்சித்த போது அவர்களிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராததும் குறிப்பிடத்தக்கது.
அவர் கூட்டிகிட்டு போயிட்டு நாலஞ்சு பேரில் மூணு பேரும் நாலு பேரும் நிப்பாட்டிட்டாங்க. அது என்ன ஏதுன்னு தெரியல எனக்கு. அவங்க எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் டிக்கெட்டில் ரிட்டன் டிக்கெட்டு, காசு, ஹோட்டல் புக்கிங் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஏன்னா நான் நானும் ரூமில் என்னையும் இப்போ என்னைய வந்து விட்டுட்டு திரும்பி உள்ளே கவுண்டருக்கு போகும்போது ஒரு தமிழர் தமிழ் அம்மா இருந்துச்சு. அவங்க தான் சைனா மாதிரி இருந்தாங்க, ஆனால் தமிழ் பேசினாங்க. அவங்க தான் எல்லாம் பேசி என்னை பாஸ்போர்ட்டை கொடுங்க, நீங்கள் எப்படி எப்படிலாம் வரப்போகுது போகுதுன்னு கேட்டாங்க. இல்லாமல் நான் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கேன், நான் வியாபாரத்துக்கு வந்தேன், நான் வந்துட்டு நாலு நாள் அஞ்சு நாள் இருப்பேன், இங்கே ஜாமான் வாங்கி டெலிவரி முடிச்சுட்டு இங்கே உள்ள ஜாமானை வாங்கி நான் ஊர் இந்தியாவில் கொண்டு விற்பேன், அதுதான் என்னுடைய இது, நான் ரொம்ப நாள் அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அது எப்படி உங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க. என்னோடய பழைய பாஸ்போர்ட்டு அந்த பேஜ் இல்லாமல் சொல்லி திரும்பி புது பாஸ்போர்ட் எடுத்துருந்தேன், அதையும் வாங்கிட்டு புது பாஸ்போர்ட்டையும் வாங்கிட்டு போனாங்க. போயிட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அவங்க வரல, எந்த ரீசனுமே எந்த ரீசனுமே சொல்லலை, எந்த பதிலுமே எங்கள்கிட்ட சொல்லலை. என்ன வெளியே போகிறதா இல்லையா, பசியோடு உட்காந்துருக்கான். சரி போய் மலையாக்காரன்ட்ட கேட்டால் அதை என்கிட்ட ஏன் கேட்குற, உங்கள் தமிழை தானே வாங்கினாங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்கிறாங்க. அது அந்த அம்மாவில் போய் பார்த்தா அந்த அம்மா ஆளை காண வச்சுட்டு எங்கே போனாங்க என்னன்னு தெரியல. அப்போ நான் ஒரு மூணு மணிக்கு திரும்பி போய் இமிக்ரேஷன் உள்ள க ரூம்பு மலைய உள்ளே இருக்காங்க, ஏர்போர்ட் உள்ளே இருக்க ஆஃபீ ஆஃபீஸில் போய் கேட்கும்போது அவங்க வந்து எங்களுக்கு இது வரைக்கும் பாஸ்போர்ட் வரல, நீ யார்கிட்ட கொடுத்தியோ அங்கே போய் கேளு அப்படிங்கிறாங்க. அந்த அம்மாவே வெளியே, நான் யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு ஏராசியா கொஞ்ச நேரம் சென்று ஏராசியா இதில் இருந்து அப்புறம் அந்த உள்ள ஒரு ஆஃபீஸில் இருந்து ஒருத்தர் வந்தார், இராணுவ உடை போட்டிருந்தார். அவர் இராணுவ உடை மாதிரி தான் இருந்துச்சு. அவர் வந்து என் பாஸ்போர்ட்லாம் கொண்டு வந்தார். இந்த மாதிரி நான் போகணும்னா, இல்லை நீலாம் போக முடியாது, நீ ஊருக்கு தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் ரீசன் என்ன, ஊருக்கு போகணும்னா என்கிட்ட எல்லாமே இருக்குது, காசுலேருந்து ஹோட்டல் புக்கிங்கு, ரிட்டன் டிக்கெட்டு எல்லாமே இருக்குது, ஏன்னு கேட்டால் அது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாக, அதாவது கோபமாக பேசுகிறாங்க.
நாங்கள் பேச, அதாவது எங்கள் வாயை திறக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன ரீசன் தெரியல. நான் இந்தியாவில் இதுக்குன்னு மெயினாக இந்தியாவில இருந்து வந்தவங்க அன்னைக்கு தானே. டெல்லிக்கு மட்டும் நாற்பது பேர், ஹைதராபாத்துக்கு ஒரு பத்து பேர், எங்களில் ஒரு அஞ்சு பேர் சென்னைக்கு, இது திருச்சிக்கு, சாரி திருச்சிக்கு, சென்னைக்கு எத்தனை பேருன்னு தெரியல. ஆனால் அன்னைக்கு அவ்வளோதான் இந்தியாக்காரர் இருந்தது. சென்னைக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆள் இல்லை, எல்லாத்தையும் தி திருச்சிக்கு ஏற்றி விட்டாங்க. ஆனால் ரிட்டன் டிக்கெட்டோடு நாங்கள் இருந்தோம். அதுக்கு வந்து அவங்க டிக்கெட்டில் நீ இருக்கக்கூடாது, நாங்கள் சொல்லிட்டு நாங்களாவது டிக்கெட் போட்டு அனுப்புவோம்னு சொன்னாங்க. ஆனால் ஆஃபீஸுக்குள்ள கொண்டு வச்சு டிக்கெட் காசுன்னு சொல்லி ஐநூறு வெள்ளி, ஒரு ஆளுக்கு ஐநூறு வெள்ளி வாங்கிக்கிட்டாங்க. அது எல்லாம் தெரியும் எனக்கு. நீங்கள் ஆளுக்கு நான் கேட்டேன்னு நான் சொல்லுவேன். நான் அந்த டயத்துக்கு வந்து கரெக்டாக எங்களை வந்து ஒம்பது மணிக்கு, அதுக்கு முன்னாடி ஆள் கூட்டிகிட்டு போனாங்க. ஹைதராபாத்துக்கெல்லாம் முன்னாடி கூப்பிட்டு போய் திருச்சிக்கு மட்டும் எங்களை ஒம்பது மணிக்கு கூட்டிகிட்டு போனாங்க ஆஃபீஸ்க்குள்ளே. ஒம்போதரைக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் வாங்கி ஃபோன் முத கொண்டு வாங்கிக்கிட்டாங்க. என்னமோ நாங்கள் ஒரு தீவிரவாதத்தை பிடிச்ச மாதிரி ஃபோன்லேருந்து பாஸ்போர்ட் எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. வாங்கி பாஸ்போர்ட்டு மொத்தம் எங்களுக்கு திருச்சி திருச்சியில் வந்து தான் கொடுத்தாங்க. ஏராசி ஆஃபீஸில் தான் எங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுத்தாங்க. ஃபோன் வந்து ஃப்ளைட்டில் உட்காந்த பிறகு தான் எங்களுக்கு ஃபோன் கொடுத்தாங்க. ஆனால் ஒரு சார்ஜ் கூட போட முடியாது. என்னமோ கைதியை அரெஸ்ட் பண்ணுற பண்ணுற மாதிரி ஒரு சார்ஜ் போட கூட போயிட்டு ஒருத்தர் ஃபோன் கூட பேச முடியல. அந்த அளவுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா என்னன்னு தெரியல. ஒருவேளை இந்தியா தான் அப்படி கே இந்தியாக்காரர்களை தான் அப்படி கேவலமாக நடத்துகிறாங்களா என்னங்கிற எங்களுக்கு தெரியல. ஆனால் இதுக்கு என்ன ரீசன்னா, என்ன திருச்சியில் வந்து இறங்குனதுமே எங்கள் எமிக்ரேஷனில் கேட்டாங்க, நீ ஏன் ரெகுலராக போயிட்டு வர, உன்னை ஏன் திருப்பி அனுப்புனாங்க அப்படின்னு கேட்கும்போது நான் என்ன சார் ரிப்போர்ட்டு ரிப்போர்ட் எதுவுமே உனக்கு எழுதலை, உன்னை ஏன் திரும்பி அனுப்புனாங்கன்னு ஒரு பெரிய அதிகாரியெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க. தெரியல, அப்போ உங்களே அனுப்பும்போது வேற ஆள்லாம் அனுப்புகிற என்ன இருக்குது, எல்லாரையும் இப்படித்தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இது என்ன ரீசன்னு தெரியல. ஏன்னா ஏராசியாவிலே இப்போ டிக்கெட் குறைஞ்சிருச்சு, இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அன்றைக்கி வந்த அனுப்புனா திரும்பி ரிட்டர்ன் வராது. ரிட்டர்னில் அவன் பத்து பேர்கிட்ட சொல்லும்போது அது வராது. ஏன்னா நாங்கள் வரும்போது திருச்சி டு கேஎல் வரையில் வெறும் அறுபத்தெட்டு பேர் தான் வந்தான். இரநூறு பேர் உட்கார்ற ஃப்ளைட்டில் வெறும் அறுபத்தெட்டு பேர். அதே மாதிரி இது அங்கே எங்களை நைட்டு ஏற்றி விட்றாங்க. மறுநாள் நைட்டு பத்தரை மணி ஃப்ளைட்டுக்கு ஏற்றுறாங்க, எழுபத்தஞ்சு பேர் வர்றோம். உள்ளே வந்து ஒரு அதாவது ஒரு சுத்தம் பத்தம் இல்லை. மலேசியாவில் வந்து என்னமோ நாங்கள் தீவிரவாதத்தில் போய் உட்கார்ற மாதிரி கொண்டு உள்ளே அடைச்சி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்குது, ஒரு மரியாதை இல்லை. அதனால எங்களுக்கு ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்குது. மலேசியாவுக்கு வரணும்னாவே இப்போ நாங்கள் யோசிக்கிற யோசனை பண்ணித்தான் இப்போ வரணும். இப்போ நான்லாம் வந்து மலேசியாவில் என்ன ஒன்றுமே இல்லை. ஓ நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு நேற்று இல்லை. இல்லை எங்களுக்கு விசா தான் இந்த மாதிரி கொடுக்கல, நீங்கள் அரைவல் விசாவில் வரக்கூடாது, உங்களுக்கு பிஸ்னஸ் விசா எடுத்துங்க அப்படின்னா நான் எடுத்துக்கிறேன்னு தான் சொன்னேன். ஏற்கனவே மல்டி விசான்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு கொடுத்தா பிஸ்னஸ் விசா, அதில் தான் வந்துக்கிட்டு இருந்தேன். பிஸ்னஸ் விசாவில் தான் எவ்வளோ நாள் நான் வந்துக்கிட்டு இருந்தேன். வருஷம் ஒரு வருஷத்துக்கு வாங்குவேன், ஒரு வருஷத்துக்கு கொடுத்தாங்க, அப்புறம் ஆறு மாதம் தான் கொடுத்தாங்க. அந்த மாதிரி கொடுத்துருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அரைவல் விசாவில் வரக்கூடாதுன்னு சொல்ல வார்னிங் பண்ண வேண்டியது, அரைவல் விசா நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது. இப்போ நாங்கள் டிக்கெட் காசு வந்து எங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் போட்டு முப்பதாயிரம் ரூபா இந்தியா ரூபாய்க்கு முப்பதாயிரம் ரூபா வந்துச்சு. அது இல்லாமல் இப்போ நாங்கள் பத்தாயிரம் ஐநூறு வெள்ளி பத்தாயிரம் ரூபா கட்டிக்கிட்டு தான் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன ரீசன் எங்களுக்கு ஒன்றும் புரியலை. யார்கிட்ட பேசணும் என்னங்கிறது தெரியலை. இந்தியாக்காரங்க ஒரு நூற்றம்பது பேர் இருக்கும் ரிட்டர்ன் வந்தது. திரும்பி போயிட்டு அன்னைக்கே ஏற்றி விட்டாங்க. அது முன்னாடி இருந்தால் நாங்கள் போகும்போது பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்கும் அந்த ரூமுக்குள்ளே எங்களை போக சொல்லையில். அப்போ தான் இங்கே ஆள் இருந்துச்சு இந்தியாக்காரங்க. அவ எப்போ வந்தவோ என்னங்கிறது தெரியலை. அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இப்படித்தான் நகைக்கடை வச்சுருந்தவங்க, நகைக்கடை அதிபர் ஊரில், எங்கள் ஊர் காரைக்குடியில், அவங்க ஒரு மூணு பேர் வந்திருக்கையில் அவங்க என்ன இந்தோனேசியா தாய்லாந்து எல்லாம் போயிட்டு தான் உள்ளே வர்றாங்க. அவங்களையும் விடலை. என்ன காரணம் என்னங்கிறது தெரியல. அதாவது அவங்க சோத்துக்கு வழி இல்லாமல் இங்கே வரல. அது வந்து ஒரு பிஸ்னஸில் தானே வர்றாங்க அப்படின்னா அதை விடுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கணும். இல்லை புரியலைன்னா என்னன்னு கேட்கணும். இல்லை இந்திய கவர்மெண்ட்டு இதில் கூட கேட்கலாம், பார்க்கலாம், ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்து விடலாம். ஆனால் அது என்ன பண்ணுறாங்க என்னங்கிறது எங்களுக்கும் தெரியல. இப்போ அதிகமாக மலேசியாவுக்கு வர்றதுன்னா ரொம்ப சிங்கப்பூருக்கு ஆள் இப்போ போகுது, மலேசியாவுக்கு ஆள் குறைஞ்சிருச்சு. அது எப்படிங்கிறது தெரியல. ஏன்னு கேட்டால் அவங்க காசு மலாய்க்காரருக்கு தப்பா, நம்ம இந்தியாக்காரர் வேலை செய்கிறவங்க மேலே தப்பா என்னங்கிறது தெரியல. ஆனால் இந்தியாக்காரர் தான் மலாய்க்காரர் மலாய்க்காரங்க கூட எங்களை பிடிச்சிட்டு போங்கலாம் போங்கலாம் மாதிரி சொல்கிறாங்க. அந்த இந்தியா பெண்மணி ஒன்று இருக்காங்க, அவங்க பேர் எனக்கு பேர் சரியான ஞாபகம்லாம் ஆளை பார்த்தா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவங்க தான் எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி நுப்பாட்டுறாங்க. ஒருவேளை இந்த காசு வசூல் பண்ணுறதுக்கு தான் ஐநூறு வெள்ளி வாங்குறதுக்கு தான் நுப்பாட்டுறாங்களா என்னங்கிறது தெரியல. ஏன்னா அவங்களுக்கும் அதில் பங்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா அவங்களும் இருந்தா அந்த காசு வாங்கையில் அவங்க பின்னாடி இருந்திருக்காங்க. அதனால அந்த அந்த ஐநூறு வெள்ளிக்காகத்தான் எங்களெல்லாம் நுப்பாட்டி இருக்கலாமோ அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.